இப்போ நீங்கள் பார்க்குற பார்க்குறது என்னென்னா, இதுதான் நண்டு ஊடு, இந்த காய வச்சு வரக்கூடியது. இது வந்து எப்படின்னா, இது வந்து நம்மளது இந்த இறால் கூடு தான். இறாலோட சதை எடுத்த பிறகு இந்த எக்ஸ்போர்ட்டுக்காக இறாலுக்கு இந்த சதை எடுத்துடும். இது வந்து மீன் தூள், இந்த ஃபிஷ் மீல்னு சொல்லுவார். இது இது என்னென்னா, இப்போ இது வேலை தான் எங்கள் கம்பெனியில் இப்போ ஓடிட்டுருக்கு. இந்த லோடு வேலை தான் இன்றைக்கி ரெண்டு நாளாக ஓடிட்டுருக்குது. இது என்னென்னா, நம்ம இந்த ஓய்ஸ்டர் இருக்குது, கிளிஞ்சில், அந்த சிப்பின்னு சொல்லுவார். ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நமக்கு எப்படி பார்த்தாலும் மிக்ஸ் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டமும் மொத்தமாக ஓஷன் சோர்ஸ்டு, அதாவது கடற்கரை கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம இந்த உரம் தயார் பண்ணுறது. இப்போ இது வந்து இது இறால் கூடு அப்படியே பவுடர் பண்ணி சின்ன சின்ன மிக்ஸ் பண்ணி இதை சின்னதாக பவுடர் பண்ணியது இதான் முதல்ல போட்டுட்ருக்குது. அப்புறம் இது என்னென்னா, இது வந்து இந்த நண்டு கூடு இல்லையா, நண்டு கூடு அரைச்சி அப்படியே பவுடர் பண்ணிவிட்டு மிக்சிங்க்காக போட்டுட்ருக்குது. அது ஒரு மிக்சிங்கு. அப்புறம் இன்னொன்று இது வந்துச்சுன்னா, மீனோட எலும்பு மட்டும் தனியாக பிடிச்சி அரைச்சி இந்த மாதிரி சின்னதாக பவுடர் பண்ணிவிட்டு அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த கைட்டனுக்காக மட்டும்தான் நம்ம இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெக்சிகோ, அப்புறம் இந்த தாய்வான், இந்த ஜப்பான், இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் அவங்க கைட்டினுக்காக தான் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. நம்ம அதுக்காக தான் அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்குது. இதுதான் நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரம் தான் இது. இந்த தென்னை மரத்துக்கு நம்ம இதை ஃபெர்டிலைசர் உரம் தான் கொடுத்துட்டு இருக்குது. இரிகேஷன் நம்ம பண்ணி கொடுக்குறது. இது பார்த்துருச்சுன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி வருது, அதோட காய புதுசாக புதுசாக வந்துட்டு இருக்குது பார்த்தா தெரியும். அது மாதிரி அதிகமாக நம்மளுக்கு கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கிறது இந்த ஃபிஷ் மீல் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அது கொஞ்சம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து திருநெல்வேலியில் இருக்கிறோம். என் பேர் வந்து சுஹைல். நம்ம இங்கே பிடி ட்ரேடர்ஸோட தமிழ்நாட்டில் உள்ள ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருக்குது. நம்ம வந்து எப்படின்னா ஓஷன் பேஸ்டு ஃபெர்டிலைசரில் ஃபோர் ரூட் ஆர்கானிக் அப்படி ஒரு பிராண்ட் நேமில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவிலெல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்குது. அப்புறம் வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இந்த ஃபேக்ட்ரியில் என்னெல்லாம் வேலை நடக்குதோ அதை பார்க்குறதுக்காக உங்களை கூட்டி போகிறதாக வந்தது. நம்ம வாங்க பார்க்கலாம் எப்படி எல்லாம் ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்னெல்லாம் போடுறோன்னா, இப்போ வந்து இப்போ இது வந்து இது இறால் கூடு அப்படியே பவுடர் பண்ணி சின்ன சின்ன மிக்ஸ் பண்ணி இதை சின்னதாக பவுடர் பண்ணியது இதான் முதல்ல போட்டுட்ருக்குது. அப்புறம் இது என்னென்னா, இது வந்து இந்த நண்டு கூடு இல்லையா, நண்டு கூடு அரைச்சி அப்படியே பவுடர் பண்ணிவிட்டு மிக்சிங்க்காக போட்டுட்ருக்குது. அது ஒரு மிக்சிங்கு. அப்புறம் இன்னொன்று இது வந்துச்சுன்னா, மீனோட எலும்பு மட்டும் தனியாக பிடிச்சி அரைச்சி இந்த மாதிரி சின்னதாக பவுடர் பண்ணிவிட்டு அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்துன்னா நம்ம இந்த எக்ஸ்போர்ட் போகக்கூடிய ஃப்ளஷ், இதை ஃபீடுக்கு போகக்கூடிய எக்ஸ்போர்ட்டில் போகக்கூடிய இந்த ஃபிஷ் மீல் இல்லையா, அதுல ஃபிஷ் மீல் அந்த இது கொஞ்சமாக நமக்கு இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த ஃபிஷ் மீல் மீன் தூள் தொட்டும்.
இது ஏதாவது ஒரு ப்ரொப்போர்ஷனுக்கு கரெக்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. நம்ம எல்லா ஒரு ரேஷியோ இருக்குது. இந்த மீன் தூள், நண்டு கூடு, அப்புறம் இறால் கூடு, இந்த மீன் எலும்பு தனியாக பொடிச்சது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஃபோர் ரூட் ஆர்கானிக்கோட ஃபெர்டிலைசர் பண்ணிகிட்டு இருக்குது. ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நமக்கு எப்படி பார்த்தாலும் மிக்ஸ் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டமும் மொத்தமாக ஓஷன் சோர்ஸ்டு, அதாவது கடற்கரை கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம இந்த உரம் தயார் பண்ணுறது. கடலில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸு, அப்புறம் இந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் மீனோட வரக்கூடிய அது நம்ம அப்படியே இதில் கரெக்டாக என்ரிச் பண்ணி ஃபார்மர்ஸு விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்க முடியும் நம்மளால். அப்புறம் இதில் யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு ப்ராடக்ட்னா நம்ம இந்த இறால் கூடு, அப்புறம் இந்த நண்டு கூடுனா நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் அதில் இருக்கக்கூடிய கைட்டின்னா நம்ம அதிகமாக இம்யூனிட்டி சப்ளை பண்ணுறதுக்காக பிளான்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கைட்டினுக்காக மட்டும்தான் நம்ம இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெக்சிகோ, அப்புறம் இந்த தாய்வான், இந்த ஜப்பான், இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் அவங்க கைட்டினுக்காக தான் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. நம்ம அதுக்காக தான் அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்குது. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அதுக்காக அவங்களுக்கு என்னமா ரிசர்ச் பண்ணிட்டு தான் அவங்க கைட்டின் பேஸ்டான ப்ராடக்ட் பண்ணுற சப்ளை பண்ணுறது. நம்ம அது கூட நம்ம இருக்கக்கூடிய மீன் தூள் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு கூட மீன் எலும்பு தனியாக கிடைக்கிது, அது கூட அதிகமாக அது கூட மிக்ஸ் பண்ணி பவுடர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ப்ரொப்போர்ஷனுக்கு மிக்ஸ் பண்ணி தான் தயார் four root organic fertilizer fish மீலாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குது. நம்ம இப்படியே வந்து ஃபோர் ரூட் ஆர்கானிக்குள்ள ஃபிஷ் மீல் போகக்கூடிய தேர்ட்டி கேஜி பேக்கில் தான் போக போகிறது. நம்ம மெட்டீரியல் ஃபைனல் ப்ராடக்ட் பார்த்துச்சுன்னா நம்ம இப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா கரெக்டாக மிக்சிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி இந்த கண்டிஷனுக்கு தான் விவசாயிகளுக்கு போயிடுவார். இது இப்படியே வாங்கி அப்ளை பண்ணியா போதும். இது இப்படியே எடுத்து நம்ம கரெக்டாக தென்னை மரத்துக்கும் வெஜிட இந்த வெஜிடபிள்ஸுக்கானாலும் எந்த மாதிரி உள்ள விவசாயத்துக்கானாலும் அப்படியே மண் கொஞ்சம் கிண்டி விட்டு அப்ளை பண்ணியது பிறகு இது இப்படியே கொஞ்சம் இரிகேஷன் கரெக்டாக பண்ணியே கொடுத்தா போதும். வந்து முதல்ல இருக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படியே கரெக்டாக மண் மட்டும் ட்ரை ஆகாமல் கொஞ்சம் இரிகேஷன் கொடுத்தோம்னா கரெக்டாக அப்சர்ப்ஷன் ஆகிடும். இது அப்சர்ப்ஷன் ஆக போச்சுன்னா நமக்கு வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள்னா நமக்கு ஒரு மா ஒரு ஒன் மந்த்லேயே கரெக்டாக அதோட ரிசல்ட் கரெக்டாக வந்துடும். நம்ம காய்கறி பார்க்கும்போது காய்கறியோட சைஸ் பார்க்கும்போது அதுக்கப்புறம் அதோட லீஃபோட க்ரோத்து பார்க்கும்போது லீஃபோட குளோரோஃபின் பார்த்து பொறுத்து அந்த க்ரீனிஷ் கலர் பார்க்கும்போது நம்ம கரெக்டாக தெரியும் எப்படியெல்லாம் ரிசல்ட் வருது, எப்படியெல்லாம் பார்க்கக்கூடியது. தென்னை மரத்துக்குன்னா நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு அந்த உடைய மட்டை அதெல்லாம் வரும்போது ஒரு எப்படி போனாலும் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு தான் நமக்கு கரெக்டாக அதோட ரிசல்ட் பார்க்க முடியும். தென்னை மரத்துக்கு தான் நமக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோ நாலு கிலோ வந்து ஒரு சோரி மரத்துக்கு ஒரு பெர் இயர் பெர் இயர் ஒரு மரத்துக்கு நாலு கிலோ போட வேண்டியிருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன இந்த விவசாயங்கள் இந்த காய்கறிகளுக்கு அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அளவுக்கு போட்டால் போதும். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. ப்ரொப்போர்ஷன் மேக்ஸிமம் வந்து தென்னை மரத்துக்கு தான் போட்டுட்டு இருக்குது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து ஸ்பைசஸுக்கு போகுது, வாழை வாழை கிருஷி அதுக்கு போகுது, தென்னை மரத்துக்கு போயிட்டுருக்குது. அப்புறம் இந்த கர்நாடகா பார்த்துச்சுன்னா நமக்கு இந்த ஜிஞ்சர் ஃபார்மர்ஸ் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அப்போ க தமிழ்நாட்டில் நம்ம இங்கே சே சேலம் ஈரோடு பக்கத்துல எல்லாம் வாழை வாழைக்கிரி அப்புறம் வாழைக்கு அப்புறம் இந்த பொள்ளாச்சி சைடில் உள்ள தென்னை மரத்துக்காரெல்லாம் நமக்கு நிறைய என்கொயரி இருக்குது. அங்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்குது. கொரியர் மூலமாகவும் நம்ம வண்டி நம்ம டெலிவரி நம்ம வேன் மூலமாகவும் போயிட்டுருக்கு.
பல்காக இருந்தால் நம்ம வண்டியை அங்கே போய் டெலிவரி கொடுத்துடும். கஸ்டமருக்கு எங்கேருந்து கான்டாக்ட் பண்ணால் அங்கேருந்து நம்ம ஸ்போர்ட்டுக்கு டெலிவரி போய் கொடுத்துடும்.
இது மஞ்சள் செடிக்கெலாம், அதாவது டர்மரிக்லாம் யூஸ் பண்ணலாமா?
டர்மரிக்கு மொத்தமாக ஸ்பைசஸ்க்கு எந்த இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிருக்குது. ஸ்பை டர்மரிக் பார்த்துச்சுன்னா கார்டமம் அதிகமாக யூஸ் பண்ணிருக்குது, பெப்பருக்கு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்குது. அப்புறம் நமக்கு இங்கே காஃபிக்கு அதிகமாக வயநாடு அந்த இடுக்கி மாவட்டத்தில், கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்குது. அவங்க தான் நம்ம அதிகமாக நம்ம சப்ளை பண்ணிட்டு கஸ்டமர்ஸு. இந்த நார்த்தன் கேரளா சைடு பார்த்துச்சுன்னா தென்னை மரத்துக்கு தான் அதிகமாக போயிட்டுருக்குது. கர்நாடகா பார்த்துச்சுன்னா ஜிஞ்சருக்கு தான் அதிகமாக போயிட்டுருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விவசாயத்தை பிறகு போயிட்டுருக்குது. வாழை கிருஷி, இந்த பனானா ஃபார்மிங், அந்த வாழை கிருஷிக்கு அதிகமாக இங்கே கேரளாவிலேருந்து சதர்ன் கேரளா சைடில் அதிகமாக போயிட்டுருக்குது.
ஸோ இது ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபார்மர் வாங்குறாங்க, எப்படி யூஸ் பண்ணுறது சார்?
இப்படி யூஸ் பண்ணிட்டுனா நம்ம இப்போ சொல்லிய மாதிரி இதை எடுத்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ப்ரொப்போர்ஷன் இருக்குது. என்ன விவசாயம் பிறகு தான் அது அந்த ப்ரொப்போர்ஷன் சொல்ல முடியும் நம்மளால். தென்னை மரத்துக்கு தான் நம்ம இப்படி ஒரு நா ஃபோர் கிலோ வந்து பெர் கே ஒரு பெர் ஒரு மரத்துக்கு நாலு கிலோ அப்ளை பண்ணினா இப்படியே எடுத்து நார்மலாக மண் கொஞ்சம் கிண்டி விட்டது பிறகு அப்ளை பண்ணணும். அதுக்கு பிறகு அது கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது மண் ட்ரை ஆகாமல் கொஞ்சம் வெட் கண்டிஷன் இருக்கிற மாதிரி இரிகேஷன் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கணும். அப்போ தான் அப்சார்ப்ஷன் கரெக்டாக இருக்கும். இதோட நைட்ரஜன், ஃபாஸ்பரஸ், அந்த மைக்ரோநியூட்ரியன்ஸ் கரெக்டாக அப்சார்ப்ஷன் கொஞ்சம் டீகம்போஸ் ஆன பிறகு அப்சார்ப்ஷன் ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு ரிசல்ட் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குற பார்க்குறது என்னென்னா இதுதான் நண்டு ஊடு, இந்த காய வச்சு வரக்கூடியது. இது தமிழ்நாட்டில் பல பல விதமான ஏரியாவிலேருந்து வந்துட்டு இருக்குது நம்மளுக்கு. இந்த இது அப்படியே முழுசாக காய வச்சு வரக்கூடிய இது தான் பவுடர் பண்ணிட்டு நமக்கு நண்டு தூளாக மாற்றிட்டு அதுக்கு பிறகு தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்குது. நண்டோட இந்த ஓடு, இந்த கால், அது இதெல்லாம் தான். இதோட சதை எடுத்த பிறகு என்னெல்லாம் மிச்சம் மீதி வருதோ அதெல்லாம் காய வச்சு தான் இது தயார் பண்ணிட்டு இருக்குது. இது வந்து எப்படின்னா இது வந்து நம்மளது இந்த இறால் கூடு தான். இறாலோட சதை எடுத்த பிறகு இந்த எக்ஸ்போர்ட்டுக்காக இறாலுக்கு அந்த சதை எடுத்துடும். அதுக்கு மீதி வரக்கூடிய இந்த இது இல்லையா, அந்த இறாலுடைய ஓடு, அந்த தொலி, அதையெல்லாம் சேர்த்து மறுபடியும் அதுவும் காய பண்ணிட்டு தான் இங்கே நம்ம வந்துட்டு இருக்குது. இது கேரளாவில் தான் அதிகமாக இங்கே வந்துட்டு இருக்குது. கேரளாவில் இங்கே வந்து கொண்டு அரைச்சி அதுக்கு பிறகு தான் தூள், அது தூள் தான் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபோர் ஃபிஷ் மீலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்குது. இது வந்துட்டு மீன் தூள், இந்த ஃபிஷ் மீல்னு சொல்லுவார். இது இது கரெக்டாக வந்து இந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு ஃபீடுக்காக இந்த ஃபிஷ் மீல் அரைச்சி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிகள் நிறைய இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம டைப் இருக்கும். எப்படின்னா இதில் வந்து ஹை குவாலிட்டி ஒரு கிரேடு வச்சுருக்குது. அந்த கிரேடுக்கு கீழே வந்துருச்சுன்னா அவங்களுக்கு இது எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அது அப்படின்னா நம்மளும் அவங்க டைப்னால நம்மளுக்கு இங்கே உரத்துக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்துடும். நம்ம அவங்கள்ட்ட இருந்து வாங்கி இதுக்கு கொஞ்சம் அதிகமாக எப்படி பார்த்தா ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் வந்துடும். இது ப்ரோட்டீன் போடுறது அது அதோட நைட்ரஜன் கால்குலேஷன் பண்ணியிருந்தா protein divide by six point five percentage, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சுன்னா எப்படி ஒரு எயிட் பர்சன்ட் கிட்டத்தட்ட நைட்ரஜன் இதில் மட்டும் இருக்குது. இந்த இதில் மட்டும் இதில் தான் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஃபிஷ் அப்படியே அவிச்சு அரைச்ச பவுடர் மட்டும்தான் இது. இதான் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு மெயின் ப்ராடக்ட்.
இது என்னென்னா நம்ம இந்த மீனோட எலும்பு அப்படியே தூளாக அரைச்சது. இதை அரைச்சி இப்படியே பவுடர் இவ்வளோ இந்த அளவுக்கு கம் சின்னதாக சைஸுக்கு கொண்டு வந்த பிறகு தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது மீனோட எலும்பு மட்டும்தான் இதில் மிக்ஸ் பண்ணி இருக்குது. கொஞ்சம் சீ ஷெல்ஸும் கூட சேர்ந்து வந்துடும், அது இதில் கிடக்குது. இது என்னென்னா இப்போ இது வேலை தான் எங்கள் கம்பெனியில் இப்போ ஓடிட்டு இருக்குது. இந்த லோடு வேலை தான் இன்றைக்கி ரெண்டு நாளாக ஓடிட்டு இருக்குது. இது என்னென்னா நம்ம இந்த ஓய்ஸ்டர் இருக்குது, கிளிஞ்சில் அந்த சிப்பின்னு சொல்லுவார். இந்த பெரிய ஓய்ஸ்டரு இந்த இதோட ஃப்ளஷ் தான் எக்ஸ்போர்ட் ஆகி அந்த ஓய்ஸ்டர் ஓய்ஸ்டர் அப்படியே நம்ம இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடியது. அப்புறம் ஆள் ஆள்கள் சாப்பிடுவார். அதோட இந்த ஃப்ளஷ்ஷு அது எடுத்து அந்த சதையை எடுத்த பிறகு வரக்கூடிய சிப்பி தான் இது. இது என்னென்னா இந்த கேரளாவில் பார்த்துச்சுன்னா ஓய்ஸ்டர் இந்த ரெய்னி சீசன் அதிகமாக இருக்கிறதுனால, ரெய்னி சீசனும் ரெயின் அதிகமாக இருக்கிறதுனால பொதுவாக நார்மலாக வந்து இந்த ஓய் பிஹெச்சில் சோயிலோட பிஹெச் லெவலு கொஞ்சம் அசிடிக்காக இருக்கும். இப்போ ஒரு four point five five percentage இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் அந்த அசிடிட்டி நியூட்ரலாக கொஞ்சம் உயர்த்த இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பிஹெச் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அதுக்கு கால்சியம் சப்ளை பண்ணி இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இது சப்ளை பண்ணிடுச்சுன்னா அந்த பிஹெச் லெவலு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கொஞ்சம் கரெக்டாக நார்மலான கண்டிஷன் நியூட்ரலுக்கு வந்துடும். அப்புறம் தான் பிளான்ட்டுக்கு ஈஸியாக நம்ம இந்த ஃபெர்டிலைசர் உரம் அப்சார்ப்ஷன் அப்சார்ப்ஷன் பண்ண முடியும். அந்த அப்சார்ப்ஷன் கண்டினியூஸாக கொடுக்கறதுக்கு இந்த பிஹெச் லெவல் சோயில் எப்பவும் நியூட்ரலாக இருக்கக்கூடிய தேவை. அதுக்காக தான் இது சப்ளை பண்ணிட்டு இருக்குது. இப்படியே இந்த மெஷினில் அரைச்சி அப்படியே இந்த இந்த மாதிரி இப்போ முதல்ல பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு இந்த மிஷினில் சலிச்சு நார்மலாக இந்த மண்ணுக்கு அப்சார்ப்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சைஸ் இருக்குது. அந்த சைஸுக்கு இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டு தான் ஐம்பது கிலோ பேக்காக பேக் பண்ணிட்டு கேரளாவுக்கு தான் அதிகமாக போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டு பார்த்துச்சுன்னா ஆல்கலைன் சோயில் அதனால அதிகமாக தேவைப்படுறது இல்லை. ஏன்னா எக்ஸப்ட் ஹில் ஏரியாஸில் கொஞ்சம் ரெயின் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஏரியாஸில் எப்படி பார்த்தீங்கன்னா அசிடிக்காக இருக்கும். அந்த அசிடிக்காக இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இது யூஸ் பண்ண வேண்டியிருக்குது. அசிடிக்காக இருக்கக்கூடிய சோயில் இது கொஞ்சம் அப்ளை பண்ணி கொடுத்தோன்னா கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியில் வந்து அதோடைய பிஹெச் லெவல் இன்க்ரீஸ் ஆகி பிளான்ட்டில் ஃபீட் ஃபெர்டிலைசர் அப்சார்ப்ஷன் கரெக்டாக வந்துச்சுன்னா கரெக்டாக ஸ்மூத்தாக அப்சார்ப்ஷன் ஆகிடும், க்ரோத்து கரெக்டாகிடும், அதோட காய்கறி இதோட ரிப்ரொடக்ஷன் கரெக்டாக இருக்கணும். எல்லாம் கரெக்டாக வந்த பிறகு நம்ம பிளான்ட் க்ரோத்து ஸ்லோவாக ஸ்டெடியாக இருந்தால் நம்ம ஹார்வெஸ்டிங் பிளா விவசாயிகளுக்கு பார்த்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஹார்வெஸ்டிங் எல்லாம் கரெக்டாக நம்ம கொஞ்சம் அதிகமாக ஈல்டு கிடைக்கக்கூடிய சிம்பிளான ஒரு மெத்தடாலஜி. இது வந்து நேச்சுரல் மெத்தடாலஜி. நார்மலாக இது அவிக்கிறதும் எதுவும் தேவையில்லை, அப்படியே பவுடர் பண்ணிவிட்டு சாண்டுக்கு யூஸ் பண்ணி சோயிலுக்கு யூஸ் பண்ணி கொடுத்தா போதும். இந்த இதுக்கும் மற்ற ஃபெர்டிலைசர் நம்ம விவசாயிங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபெர்டிலைசரோட மெயின் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நம்ம இந்த முதல்ல சொல்லி இல்லையா, இந்த இது மொத்தமாக நம்ம இந்த கடல்ல இருந்து சோர்ஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் தான் மொத்தமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கு. வேறு எந்த மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம சாதாரணமாக விவசாயிகள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டுச்சாணம், ஆட்டுப்புழுக்கு, கோழி, இந்த கோழி கோழியோட வேஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம போடும்போது எப்படின்னா, இப்போ மாட்டுச்சாணம் பார்த்துச்சுன்னா அதோட நைட்ரஜன் போய் பர்சன்டேஜ் எவ்வளோன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒன் பர்சன்ட் ஒன் பர்சன்ட்டுக்குள்ளே தான் வரும்.
கோழி வேஸ்ட்டு.
இந்த ஆட்டுப்புழுக்கு பார்த்தாலும் அப்படி தான் வரும். கோழி தீவன கோழி வேஸ்ட்டுக்கு பட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து மேக்ஸிமம் த்ரீ த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்ஸிமம் வந்துடலாம், அந்த அளவுக்கு வரைக்கும் வந்துடலாம். நம்ம இப்படி ஃபிஷ் மீல் எப்படின்னா ஃபிஷ் மீலில் நைட்ரஜன் நம்ம இந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் அனாலிசிஸ் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா five point five percentage nitrogen வருது, ஃபைவ் பர்சன்டேஜ் Phosphorus வருது. அப்புறம் இந்த பொட்டாஷ் கண்டென்ட் மட்டும்தான் இதில் கொஞ்சம் கம்மியாக வருது. அதுனா இது வந்து நம்ம இது ஃபிஷ்ஷில் நைட்ரஜன் Phosphorus தான் அதிகமாக இருக்கும். மற்றபடி இதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தான் இதோட அதிகமாக இது இந்த சீல சோர்ஸ் பண்ணி வர்றதுனால கடலில் இருக்கக்கூடிய அவ்வளோ ட்ரேஸ் எலமெண்ட்ஸும் அதில் வரக்கு அதில் இருக்கக்கூடிய எந்த எந்த மீனில் என்ன ஆர்கானிசம்ஸில் அதில் எல்லாமே இருக்கும். அந்த ட்ரேஸ் எலமெண்ட்ஸ் எலமெண்ட்ஸ் தான் கடலில் இருந்து நம்ம இந்த ஃபேக்ட்ரி மூலமாகவும் நம்ம காய வச்சு வந்து அதை அரைச்சி அதே எலமெண்ட்ஸ் தான் கரெக்டாக விவசாயிங்களுக்கு நம்ம அவங்க இடத்துக்கு சப்ளை, விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துக்கு எல்லாம் சப்ளை பண்ண முடியும். அந்த சோயிலுக்கே இந்த ட்ரேஸ் எலமெண்ட்ஸ் வரக்கூடிய வரக்கூடிய ஒரு மெத்தடாலஜி தான் நாங்கள் அந்த ஐடியாலஜிலாம் போயிட்டுருக்குது. சப்ளை பார்த்துருச்சுன்னா நம்மளுக்கு இப்போ வந்து கேரளா சப்ளை போகுது, கேரளா இருக்கக்கூடிய சோயில் தெரியும். அப்புறம் இந்த கர்நாடகா சைடு சப்ளை போகுது, தமிழ்நாடு வலையிடத்துல சப்ளை போகுது. அப்புறம் இது இந்த சேம் ப்ராடக்ட் தான் கிரானியூல்ஸ் ஆகும், இல்லைன்னா பவுடர் பண்ணி crushed piece crushed granu crushed crushed சைஸில் நம்ம அப்படியே எக்ஸ்போர்ட்டும் போயிட்டுருக்குது. அப்படி நமக்கு எந்த மாதிரி உள்ள சோயிலாக இருந்தாலும் சரி எல்லா சோயிலுக்கும் ஒரே மாதிரி யூஸ் பண்ணலாம். அதுக்கு அது மாதிரி ஒரு ரிசல்ட் இருக்கும். இதோட ஒன்று இது மட்டும்தான். இது வந்து அப்ளை பண்ணும்போது இரிகேஷன் கொஞ்சம் கரெக்டாக ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு டென் டேஸ் மேக்ஸிமம் ஒரு இரிகேஷன் கரெக்டாக ஒரு வெட்டாக இருக்க மாதிரி பண்ணி கொடுத்தா போதும். அது டீகம்போஸ் பண்ண ஆகிடும், கரெக்டாக அப்சார்ப்ஷன் ஆகிடும். அந்த ட்ரேஸ் எலமெண்ட்ஸும் அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் பிளான்ட் அப்சர்வ் ஆகிடுச்சுன்னா ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும். இப்போ இந்த ஃபெர்டிலைசர் எப்படின்னா நம்மளுக்கு இந்த பிளான்டேஷன் க்ராப்ஸுக்கு நமக்கு எப்படி போனாலும் ஒரு ஏக்கருக்கு எப்படி ஒரு eight bags minimum two fifty கிலோஸுக்கு அந்த மாதிரி ஒரு கணக்கு நம்ம போட வேண்டி இருக்குது. அப்புறம் தனித்தனியாக இந்த தென்னை மரத்துக்கு சொல்லியாச்சு ஃபோர் கிலோ. அப்புறம் இந்த இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வருது இல்லையா, மேங்கோ ட்ரீ இந்த மாதிரி, அந்த அப்புறம் இந்த தேங்கி தேனி சைடில் மேங்கோக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்குது. அப்போ அவங்க எல்லாம் one K G one point five கேஜிலாம் mango ட்ரீக்கு கொடுத்துட்டு இருக்குது ஒரு மரத்துக்கு. அந்த மாதிரி இந்த பப்பாயா பப்பாயா இருக்கிறதுனா ஒரு ஒன் கேஜி அந்த அளவுக்கு ஒரு பெர் ட்ரீக்கு கொடுக்க வேண்டியிருக்குது. இந்த ஹோர்டிகல்ச்சர் இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். வெஜிடபிள்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், ஃப்ரூட்ஸுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்குது, அங்கே பிளான்டேஷன் க்ராப்ஸுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்குது, ஸ்பைசஸுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்குது. மினிமம் நமக்கு இங்கே எப்படி பண்ணால் ஒரு வீட்டாளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள ஹோர்டிக ஹோர்டிகல்ச்சரல் இந்த பூச்செடிகள் இல்லையா அதுக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு இடத்துலக்கும் பார்த்தா ஃப்ளவரிங்கு அந்த மாதிரி எதோ ஏதோ ரிசல்ட்டு ஒவ்வொன்றுக்கும் கரெக்டாக ரிசல்ட்டு பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம பார்த்துட்டு ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்குது. அப்புறம் இது நம்மளுக்கு இப்போ தமிழ்நாடுனா எப்படி சப்ளை பண்ணலாம்னா இப்போ நம்ம கேரளாவுக்கும் கர்நாடகாவில் அப்படி தான் சப்ளை பண்ணிட்டு இருக்குது. நம்ம கொஞ்சமாக குவான்டிட்டி வேணும்னா நம்ம கொரியர் பண்ணி தருவோம். இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா எம்எம் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்குது. மற்றபடி அவங்களுக்கு ஏதாவது டிரான்ஸ்போர்ட் தேவைன்னா அவங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி பண்ணிடலாம், நமக்கு இந்த நம்ம நம்ம வண்டி ஓன் வேன் இருக்குது. ஓன் வேனில் நம்மளுக்கு விவசாயிகள் கொஞ்சம் அதிகமாக குவான்டிட்டி வேணால் நம்ம ஓன் வேனுக்கு எங்கே எந்த ரேட்டுக்கோ அந்த ரேட்டு சேம் ரேட்டுக்கு ஏதோ டெலிவரி சார்ஜ் ஆட் ஆனாமல் நம்ம வண்டியில் டெலிவரி சப்ளை பண்ணலாம். இப்போ நம்மளும் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறத விட நம்மளுக்கு ஃபெர்டிலைசரில் ஏதாவது நம்ம ஃபெர்டிலைசர் ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்கள் விவசாயத்துக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்னெல்லாம் சப்ளை சப்ளை சப்போர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் சப்போர்ட் பண்ணி தரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட ஃபோன் பண்ணுங்கள். ஃபெர்டிலைசர் விஷயம் விட உங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம உங்கள் டவுட்டும் கிளியர் பண்ணி மேக்ஸிமம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம டீம் ஒர்க் பண்ணுவார். அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்குது. இதுதான் நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரம் தான் இது. இந்த தென்னை மரத்துக்கு நம்ம இதை ஃபெர்டிலைசர் உரம் தான் கொடுத்துட்டு இருக்குது. இரிகேஷன் நம்ம பண்ணி கொடுக்குறது.
இது பார்த்துருச்சுன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி வருது, அதோட காய புதுசாக புதுசாக வந்துட்டு இருக்குது பார்த்தா தெரியும். அது மாதிரி அதிகமாக நம்மளுக்கு கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கிறது இந்த ஃபிஷ் மீல் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது, அது கொஞ்சம் நல்ல ரிசல்ட் வந்துடும். அதுக்கு நம்ம ஒரு இது ஒரு எவிடன்ஸ் அந்த மாதிரி. வணக்கம். இப்போ நம்ம எப்படியெல்லாம் பார்த்துருக்குது, இப்போ நம்ம பார்த்து கரெக்டாக ஃபேக்ட்ரிக்குள்ளே என்ன நடக்குது, நம்ம ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் பார்த்துருக்கு, என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுற பார்த்துருக்குது, எல்லா ப்ரொடக்ஷன் மெட்டீரியல்ஸும் பார்த்துருக்குது, எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுற கூட ஓரளவுக்கு சொல்லி தந்துருக்குது. மறுபடியும் ஏதோ டவுட் டவுட் இருந்தாலும் சரி, இந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, நீங்களுக்கு என் கீழே கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணினா எங்கள் டீம் உங்களுக்கு திருப்பி கொண்டா திருப்பி அது கூட எதாவது என்னென்ன டவுட்ஸாக இருந்தாலும் சரி, சப்ளையாக இருந்தாலும் சரி, கரெக்டாக அவங்க டீம் உங்களை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு வேண்டதெல்லாம் முடிச்சு தருவார். ஏதாவது இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.